Hello guys, welcome back to Demon King YouTube channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, THRONE OF SEAL episode 170வது episode தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் எல்லாரும் லைக் போட்டு இந்த வீடியோவுக்குள்ளே வந்து வாங்க. ஸோ இந்த எபிசோடுக்குள்ளே போகிறது முன்னாடி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக போட்ட எபிசோடை வந்து யாராவது பார்க்கல அப்படின்னா வந்து பார்த்துட்டு வந்துருக்குது. அப்போ தான் ஸ்டோரியோட கண்டினியூட்டி வந்து உங்களுக்கு வந்து கடைசியாக வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் போல. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோ சொல்லிருக்க அந்த இடத்துல, அப்படின்னா வந்து உன்னை அழிச்சா இந்த ரிங்கோ அழிஞ்சிரும், அப்போ இந்த ட்ரையலுக்கு முடிவே இல்லைன்னா கரெக்டாக சொன்னேன், இந்த ட்ரையலுக்கு முடிவே கிடையாது. ஸோ அந்த இடத்துல வந்து நான் உன்னை ஆப்டைன் பண்ண விட மாட்டேன் அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல ஹீரோ சொல்கிற அந்த இடத்துல, ஸோ முடிவே இல்லாத இந்த ட்ரையல் அப்படின்ட்டு இருக்க அவளுமே வந்து கேட்பா அந்த இடத்துல. ஸோ இப்போ சொல்லி என்கிட்ட சரண்டர் ஆகிறியா, இந்த பீப்புள்ஸ் மாதிரி நீயும் டிவைனிட்டியை ஆப்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இவங்கள பாரு, ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ரொம்பவே அழகாக இருக்காங்க அப்படின்னா, அதில் ஹீரோக்கு அவங்களோட வந்து எல்லா வாய்ஸுமே வந்து கேட்க ஆரம்பிக்கிற நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அலறல் சத்தம் எல்லாமே வந்து கேட்க ஆரம்பிக்கும். ஹீரோவும் வச்சிருக்கான். ஸோ அப்போ நீ சொல்கிற இந்த டிவைனிட்டி இவங்கெல்லாம் இந்த சோல்ஸ் ஏன் அழுதுகிட்டு இருக்கு அப்படின்ற அவனை கேட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இதனோட பவரை பாரு அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல ஹீரோவும் பக்கத்தில் ஹீரோவும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஸ்டலைஸ் இந்த பப்பட்ஸ் மாதிரியே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து மாற ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. ஸோ எல்லா உயிர்களுமே டிவைனிட்டி, அழிவே இல்லாத வாழ்வு, அதுக்கு தான் போராடிட்டு இருக்கேன், நீ எப்படி மாறிடு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபுல் கிறிஸ்டல் ஹீரோ கவர் பண்ணுற, அவ்வளோதான் முடிஞ்சுன்னு அவனு வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. டிவைனிட்டிக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஹீரோ இருக்கிற அந்த கிறிஸ்டல் பட்டன் வந்து அப்படியே மூட வச்சு கொஞ்சம் ஒட்டையா இருக்குது. என்னது இதுக்கு வாய்ப்பே இல்லை, ஹீரோ ஒட்டை ஜீரை பற்றி வெளியே வர ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. இடத்துல ஹீரோ சொல்கிற இந்த இடத்துல, நீ சொல்கிற இந்த டிவைனிட்டிக்கு இந்த பீப்புள்ஸ் இவங்கெல்லாம் உண்மையிலே இந்த டிவைனிட்டி அடி சந்தோஷமா இருக்கா நினைக்கிறியா அப்படின்ட்டு ஹீரோட பவர் ரிலீஸ் பண்ண கொஞ்சம் அந்த இடத்துல அந்த கிறிஸ்டல் எல்லாமே ஒட்டைய ஆரம்பிச்சு அவங்கள மனுஷங்களா மாறுறாங்க. அவனுக்கு கத்துறானுங்க எல்லாருமே, தயவு செஞ்சு எங்களை வந்து இதில் வெளியே வந்து எடுத்துருங்க, எங்களை எனக்கு இந்த டிவைனிட்டி வேணாம், இது வந்து கர்ஸ், எங்களை தயவு செஞ்சு கொல்லுங்க, நாங்கள் 10,000 வருஷத்துக்கு மேலே இப்படி தான் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம், எங்களை கொல்லுங்க, எங்களை கொண்டு எங்களுக்கு விடுதலை கொடுங்க, யாராவது எங்களை கொல்லு கொள்ளு அழுது கெஞ்சிக்கிட்டு இருக்கான இந்த இடத்துல. ஸோ இதெல்லாம் கேட்கும் உங்களுக்கு ஒன்றுமே புரியுது இந்த இடத்துல. பாத்தியா இதுதான் நீ உருவாக்கின டிவைனிட்டா, இவங்க எல்லாரையும் நீ வற்புறுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து அவளை கொல்றதுக்கு ரெடியாக போயிட்டு இருக்க. அந்த ரிங் எனக்கு தேவையே கிடையாது, ட்ரையலும் தேவையில்ல, உன்னை கொன்னு இவங்க எல்லாருக்கும் நான் விடுதலை தரேன்னா சுற்றிக்கிற எல்லா பப்பட் சொல்லுது இடத்துல, அவளை கொல்லு நாங்கள் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல அந்த பப்பட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹீரோ பக்கம் வந்து நின்றுக்கிட்டு இருக்க இந்த இடத்துல, அவளை கொல்லு அவளை கொல்லு நாங்கள் உனக்கு ஹெல்ப் பண்ண தயவு செஞ்சு அவளை கொல்லு எங்களுக்கு விடுதலை கொடு அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. இது எப்படி இது எப்படி இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா அந்த ஏஞ்சலும் பார்த்தா கத்திக்கிட்டு இருந்ததில்ல. ஸோ ஹீரோ ஒரு கமெண்ட் கொடுத்து சுற்றிக்கிட்டு எல்லாமே போய் பார்த்தீங்கன்னா வந்து அந்த எட்டர்னல் ஏஞ்சலை பிடிச்சிக்கிட்டு இருக்க அவளால் ஒன்றுமே யூஸ் பண்ண முடியல. அந்த ரிங்கே கொய்யால ஹீரோ டிஸ்ட்ராய் பண்ணி சலிசன் நொறுக்கி விட்ருவாங்க நேரத்தில். இந்த ட்ரையலும் தேவையில்ல, இந்த ரிங்கும் தேவையில்ல, அவங்க எல்லாரும் நிம்மதி அடையணுன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் டிஸ்ட்ராய் பண்ணி நின்றுக்கிட்டு இருக்க. இதை பார்த்து எட்டர்னல் ஏஞ்சல் இருக்க என்ன பண்ணதில்ல, அதை டிஸ்ட்ராய் பண்ண உடனே அந்த பவர் இல்லாதனால இருக்கிற எல்லாருமே விடுதலை ஆகிட்டாங்க அந்த இடத்துல.
ரொம்ப நாள் கழிச்சு மோட்டலாம ஸோ உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த முடியும், எங்களோட சோல் இந்தாங்கன்ட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா சோலை கொடுக்க அந்த ஒட்டஞ்சு போன ரிங்குல பார்த்தீங்கன்னா வந்து அந்த ட்ரீ வந்து உருவாக ஆரம்பிக்குது. நேரத்தில் that means the eternal அந்த த்ரோன் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த த்ரோனில் இருக்கிற ட்ரீ உருவாகி உண்மையான எட்டர்னல் ரிங்கு பார்த்தீங்கன்னா அதில் உருவாக ஆரம்பிக்குது. ஸோ அந்த ரிங்கு உருவான உடனே பார்த்தீங்கன்னா ஏன்னு சொல்லுவான், ஸோ பார்த்துக்கோ இதுதான் வந்து உண்மையான எட்டர்னிட்டி ரிங் அப்படின்னு இருக்க அந்த ட்ரையலும் பார்த்தீங்கன்னா வந்து வெற்றிகரமாக ஹீரோ செகண்ட் ஃபேஸையும் கம்ப்ளீட் பண்ணுவோம். அதனால வாய்ஸ் கேட்பீங்க நீங்கள் வந்து வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா ரெயின்போ காட் கிறிஸ்டல்ஸ் உங்களுக்கு வந்து ரிவார்டாக கிடைக்குதுன்ற ஹீரோ சொல்கிறான். இது அந்த த்ரோனோட ஆறா எனக்கு வருதுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த த்ரோன் இருக்கிற இடத்துக்கு இந்த ரிங்கே உங்களை டெலபோர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த டெலபோர்டேஷன் அந்த போர்ட்டலுக்கு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிற அந்த இடத்துல நெக்ஸ்ட் ஹீரோ ஃபைனலாக ஆப்டைன் பண்ணுவோம்னு நினைக்கிறது வேற ஒரு இடத்துல அந்த போர்ட்டல் உருவாகி ஹீரோ வருது. ஹீரோ பார்க்குற இடத்துல இது த்ரோன் இருக்கிற இடம் மாதிரி தெரியல, என்ன இடம் இது அப்படின்னு பார்த்துருக்கா. அந்த இடத்துல வந்து டீமன்ஸ் எல்லாமே போய்கிட்டு இருந்ததுல டீமன்ஸ் இங்கே எப்படி இருந்து டீமன்ஸ் இருக்குது, இந்த த்ரோன் கிட்ட எப்படி டீமன்ஸ் ஹீரோ யோசிச்சிருக்கேன். அந்த டீமன்ஸ் இருக்கிறதுல எல்லாரும் வாங்க அந்த மனுஷங்களை அழிக்க போறோம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்க. அந்த இடத்துல வந்து ஹோலி சிட்டி அழிக்கணும்னு கத்திக்கிட்டு இருக்க, ஹோலி சிட்டி அழிக்க போறாங்களா, கண்டிப்பாக நான் வந்து போயாகணும் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கேன். அந்த இடத்துல ஹோலி சிட்டி பார்த்தா ரூயின் மாதிரி இருக்கு. இது நார்மல் ஹோலி சிட்டி மாதிரி தெரியல, இது ஒரு ரூயின் அழிஞ்சு இந்த அளவுக்கு டேமேஜ் ஆச்சுன்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்க. அந்த இடத்துல எல்லா டீமன்ஸ் இருக்கும். இதை பார்த்த ஹீரோ சரியான டென்ஷன் அப்படின்னா அவனோட பவர் யூஸ் பண்ணி பார்த்தா இருக்கிற டீமன்ஸ்ல கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல இப்படியே கொண்டு இருக்க திடீர்னு அந்த இடத்துல புதுசாக ரெண்டு கேரக்டர் கட்டுறாங்க. அவனுக்கு ரெண்டு பேரும் ஒரு பார்த்தா ஒரு பொண்ணு அசாசியன், இன்னொருத்தர் பேர் நைட்டு. அவங்க ரெண்டு பேரும் வந்து சுற்றிக்கிற டீமன்ஸ் எல்லாத்தையும் கொண்டுட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோட்ட வந்து கேட்டால் வந்து வராங்க அந்த இடத்துல. அவங்க யார் இந்த சீனியர்ஸ் நான் இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்கேன். அவங்க யோசிக்கிறாங்க இந்த இடத்துல, ஸோ இவன் யார், இவனை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உன் பேர் என்னப்பா அப்படின்னு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி வந்து என்னோட பேர் லாங் ஹோச்சன் அப்படின்னு ஹீரோ சொல்லுவாங்க. இந்த இடத்துல நான் ஒரு நைட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதை கேட்டு லாங் ஹோச்சன் அப்படிப்பட்ட பேரை நான் வந்து கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்க. சரி விடு, எக்ஸியோ ஹூ அப்படின்னா எக்ஸியோ ஹூவா அப்படின்னு ஹீரோ என்ன அப்படின்னா வந்து 6000 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நைட் டெம்பிளோட ஃபர்ஸ்ட் லீடர், மீதி இருக்கிற 5 த்ரோன்ஸும் ஃபோர்ஸ் பண்ணவர் தான் அவர் தான் இங்கே இருக்காரு. அது கூட இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஷிவ் யங் அசாசின் டெம்பிளோட ஃபர்ஸ்ட் லீடர். இதை பார்த்தோன்னே அப்படின்னா நான் 6000 வருஷம் பின்னாடி வந்திருக்கான் அப்படின்ட்டு ஹீரோ சரியான ஷாக்கில் இருக்கான். ஸோ ஹீரோ அப்படியே ஷாக்கில் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல எட்டமே மாற ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வரான். யாரான்னு பார்க்க ஆரம்பிக்க அந்த இடத்துல வரவன் பேர் பால். அதாவது first demon king emperor, demon god emperor, emperor எல்லாத்துக்குமே that means இருக்கிற டீமன் காட்ஸ் எல்லாத்துக்குமே லீடர் அவர் மாதிரி. இப்போ ஃபஸ்ட்டு இருந்த பில்லர் ஓனர் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து வர ஆரம்பிக்கிறான். இதை பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா சொல்லியிருப்பாங்க. So first demon god emperor அவன் பேர் வந்து பால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவனும் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா டீமன்ஸையும் கூட்டிகிட்டு பார்த்தீங்கன்னா வந்திருக்கான். மனித இனத்தை நான் மொத்தமாக அழிக்க போகிறேன் அப்படின்னு இருக்க ஹீரோ இதை பார்த்தீங்கன்னா இங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு அவனும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு அட்டாக் எனர்ஜி கேதர் பண்ணி மொத்த பேரும் அழிக்கிறதா சொல்லிட்டு அந்த பால் எனர்ஜி பார்த்தா அமுச்சு விட்டுருக்கு. அது பார்த்தீங்கன்னா மீட்டர் வந்துட்டு இருக்கு. இருக்கிற எல்லாருமே நம்ம வந்து இறந்துடும், மனித இனமே முடிவடைச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் நைட் லீடரும் வந்து தடுத்துக்கிட்டு அசாசின் தடுத்துருக்காங்க.
என்ன தாண்டா நடக்குதுங்க அப்படின்ட்டு ஹீரோக்கு ஒன்றுமே புரியாமல் இருக்கா. அந்த இடத்துல அவ்வளோ பெரிய அட்டாக் வந்துட்டு இருக்கு அந்த இடத்துல. சரி ஓகே என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஹீரோ பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. அவ்வளோ பெரிய அட்டாக் அசால்ட்டாக ஹீரோ தடுத்து நிறுத்திக்கிட்டு இருப்ப அந்த இடத்துல. ஸோ ஹீரோக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கு. திடீர்னு அந்த இடத்துல பிளாக் ஆயிடுச்சு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா கண்ணத்திற்கு லாங்கோஷன் யாரோ கூப்பிட்றாங்க. என்ன என்ன இடம் இது, இந்த இடம் எப்படி உடனே வந்து மாறிச்சு, நான் எங்கே இருக்குன்னு யோசிச்சுருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிரியேஷன் வந்து எட்டனால் அந்த த்ரோன் மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து உட்காந்துருக்க அந்த இடத்துல. அவரும் சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல லாங்கோச்சன் அப்படின்னு ஜஸ்ட் பேச தான் போகிற அந்த இடத்துல. என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா இவரோட வாய்ஸ் அந்த கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவர் சொல்ல வரதுக்கு எல்லாமே எனக்கு வந்து புரியுது, யாராக இருப்பார் இவர் அப்படின்னு ஹீரோ வச்சுட்டு ஒரு வேளை நான் நினைக்கிறது கரெக்டாக அப்படின்னு வச்சுட்டு நீங்கள் தான் வந்து காட் ஆஃப் கிரியேஷனா அப்படின்ட்டு கேட்பான் அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா கடுக்காம அவரும் சொல்லிட்டு அந்த இடத்துல நீ வந்து வெற்றிகரமாக வந்து 2 ட்ரையல்ஸை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி இந்த இடத்துல வந்துட்ட, அதுக்கு உனக்கு ரிவார்டாக கிடச்சதில்ல, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே பவர் தான், என்னோட வந்து த்ரோனான எட்டர்னல் கிரியேஷன் அதோட பவர்ஸ் யாராலையும் வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியல, அதனால் மீதி 5 கிறிஸ்டலாக நான் என்னோட பவர்ஸை செப்பரேட் பண்ணுறேன், இந்த ட்ரையலை நீ கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது எட்டர்னல் நைட் அண்ட் ட்வான் அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சஃபரிங் பார்த்தீங்கன்னா வந்து நீ வந்து உன்னோட பிறந்ததுல நிறைய விஷயத்தை சஃபர் பண்ணாலும் கண்டிப்பாக நீ அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்கிறது. அதனால செகண்ட் பார்ட் ஒவ்வொரு த்ரோனுக்கும் ரிலேட்டடாக வந்து இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரோயிங் அண்ட் விஸ்டம், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் உன்னோட விஸ்டம் அதுலேருந்து நீ க்ரோ பண்ணிகிட்டே வந்து வரணும் அப்படின்னு இருக்கா. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து உன்னோட கடமைகளை நீயே வந்து வாலண்டியராக வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் இப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயம் சொல்ல சொல்ல ஹீரோட வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா காட்டுவாங்க, எல்லா விஷயத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அடுத்ததான் நாலாவது பாட்டு பார்த்தீங்கன்னா மெர்சி அப்படின்ட்டு கருணை கருணை உள்ள முறை இருந்தால் அந்த கடவுளே உனக்கு வந்து உதவுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்புறம் கடைசியாக ஃபியர் அண்ட் சேட்னஸ் அப்படின்ட்டு அதை பற்றி சொன்ன இந்த இடத்துல ஃபியர் அண்ட் சேட்னஸ் இதுக்குள்ளே நீ போயிட்டுனா அது உன்னை வந்து வீக் ஆகிடும், எப்போவுமே நீ அதுலேருந்து வந்து வெளியே வர கற்றுக்கணும், எல்லாத்தையும் நீ தாண்டி போனால் ஹீரோ கொய்யால எல்லாத்தையும் மீறி ஒட்டை செறிஞ்சிட்டு நிற்பான் பாருங்க கொய்யால தரமாக இருக்கு. இதில் அந்த இடத்துல எல்லா விஷயத்தையும் ஹீரோ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா வந்து அந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாமே அந்த 5 கிறிஸ்டலும் ஒன்றா சேர்ந்து ஒரே கிறிஸ்டலாக, that means eternal creation throne, அதுக்கான ஒரு கிறிஸ்டலாக பார்த்தீங்கன்னா வந்து உருவெடுக்க ஆரம்பிச்சு அந்த இடத்துல. அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டல் எடுக்க அப்புறம் வந்து ஜெயிச்சிட்டு நான் கேட்டேன், ஆமாம் நீ கடைசியாக எல்லாத்துக்கும் அப்புறமா நீ வந்து இந்த த்ரோனை அப்டெயின் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து கிரியேஷன் கார்டு கேட்பாரு அந்த லாங்குவேஜ் இது வந்து ட்ரையலை பற்றி நான் அவங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், உனக்கு ஒரு மாதிரி எக்ஸாஸ்டாக இல்லையா, உனக்கு இதை தாண்டி எதுவுமே இல்லாத மாதிரி இல்லையா அந்த சண்டை, உன்னோட சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நீ இதுக்காக போராடிக்கிட்டு இருக்க, எக்கச்சக்க டீமன்ஸ் கூட சண்டை போட்டிருக்க, உன்னோட வாழ்க்கையை நீ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபுல்லாகவே பணையம் வச்சிருக்க, நிறைய லைஃப் அண்ட் டெத் சுச்சுவேஷன்ஸை நீ வந்து ஃபேஸ் பண்ணிருக்க, இப்படி பணையம் வைக்கிறது உனக்கு வந்து வெறுக்கலையா அவன் வாழ்க்கை அப்படின்னு இருக்க. உடனே ஹீரோ கண்டிப்பாக கிடையாது, ஏன்னா நான் பண்ணுறது எல்லாமே வந்து என்னோட கையை நான் லவ் பண்ணுற ஒருத்தங்களுக்காக, அப்புறம் என்னோட மக்கள், என்னோட ஃபேமிலி, என்னோட நாட்டு மக்கள், எல்லாம் ஹியூமன் பீயிங்ஸ்க்காக நான் வந்து இதை பண்ணுறேன். ஸோ இது எல்லா சோதனை எல்லா கஷ்டங்களையுமே நான் வந்து என்னோட மனசார விருப்பத்தோடு ஏற்றுக்கிட்டது இந்த இடத்துல. அதனால் இந்த பாதையில் என்னால் ரொம்ப தூரம் போக வந்து முடியும். கண்டிப்பாக மனித இனத்தை காப்பாற்றுற வர எனக்குள்ளே இருக்கிற இந்த ஹார்ட்டான பிளட் வந்து எப்போவுமே வந்து ரைஸ் ஆகிட்டு தான் இருக்கும். எப்பவுமே நான் போராட்ட குணத்தோடு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா அவன் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வச்சிருக்கேன். நான் ஒரு உண்மையான நைட், இந்தபடி நைட்டாக வாழ்கிறது எனக்கு எப்போவுமே வந்து ஒரு பெருமை தான் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா கொய்யால அந்த த்ரோன் மினுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து பிரசன்ட் வந்துருக்காங்க. That means 6000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல அவ்வளோ பெரிய அட்டாக்கை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எனர்ஜி சப்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னடா எல்லாம் திரும்பி பார்த்துருக்கா. அந்த இடத்துல ஹீரோ கோயில நடந்து வந்துருக்கா. அந்த இடத்துல இந்த இடத்துல இதுக்கப்புறம் உன்னால் யாரையுமே வந்து கொல்ல முடியாது அப்படின்ட்டு ஹீரோ வெறி கூட வந்துட்டு இருக்க. மொத்த ஹியூமன் பீயிங்ஸு கேளுங்க, நம்மளோட போராட்டம் இதோட முடியக்கூடாதுன்னு இருக்கா. அந்த இடத்துல ஒன்று த்ரோனை சமன் பண்ணால் அவ்வளோ பெரிய அட்டாக்கை பார்த்தீங்கன்னா பொழந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல ஒரு எனர்ஜி வருது. அவ்வளோ பெரிய அட்டாக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்ட்ராய் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பேசிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல கிரியேஷன் அண்ட் எட்டர்னிட்டி த்ரோன், அந்த த்ரோன் மொத முறையாக வந்து அப்பியர் ஆகும். அந்த இடத்துல ஹீரோ போகிறது பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகளை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஸில் இருக்கிற ஸ்டோன்ஸே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோக்கு படிக்கட்டுகள் மாதிரி வந்து வந்துட்டு இருக்கா. அந்த இடத்துல அந்த த்ரோனுமே பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆக ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ அந்த இடத்துல மொத்த சீரியஸ்லேயே மொத்த முறையாக அந்த த்ரோன் கிரியேட் ஆகுதுல. ஸோ அந்த இடத்துல ஹீரோக்கான த்ரோனும் அந்த இடத்துல அப்பியர் இருக்க ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேக்ரவுண்ட் மியூசிக்கில் வந்து பயங்கரமாக நடந்து வந்துருக்கான். சுற்றிக்கிற யாருக்குமே இது என்ன வகையான பவர் இதுன்னு அப்படின்னு கொஞ்சம் கூட வந்து புரியல. அந்த இடத்துல ஹீரோவும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த த்ரோன் கடைசியாக அந்த த்ரோனுக்கு வந்து வந்துட்டேன். வாழ்க்கையோட உண்மையான அர்த்தம். இதுக்கப்புறம் வந்து யாரையுமே உன்னால் கொல்ல முடியாது. என்னோட மக்களை நான் கண்டிப்பாக காப்பாற்ற கிரியேஷன் எட்டர்னிட்டி த்ரோன் அப்படின்ட்டு கொஞ்சம் உட்கார மாதிரி மரண மாசம் இருக்கிற இடத்துல. ஸோ ஃபைனலாக ஹீரோ பற்றி அந்த த்ரோன் வந்து ஆப்டேன் பண்ண இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பவர் பற்றி வந்து யாரும் நம்மள என்ன நடக்குது, என்ன வகையான பவர் இது, அங்கே ஏதோ ஆகுதுன்னு பேசிட்டு இருக்க. அந்த இடத்துல ஹீரோ உட்கார்ந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பால் இருக்கால demon king எம்பரர், அவனை பார்த்தீங்கன்னா ஸ்பேஸுக்கு தனியாக கூட்டு வந்திருப்பான் அந்த இடத்துல. அவனும் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோக்கு நடுவில் ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் ஆரம்பிக்க அவனை சொல்லிட்டு இருக்க இடத்துல நீ யாரா தேவையில்லாம இங்கே ஏன்டா வந்த அப்படின்னு பேசிட்டு இருக்கா. அதெல்லாம் உனக்கு தெரிய தேவையில்ல, நீ தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் இன்னைக்கு உன்னோட உயிர் போக போகுது அப்படின்னு இருக்கா. அந்த இடத்துல அவ்வளோ பெரிய அட்டாக் இருக்கு. ரெண்டு பேருக்குள்ள ஃபைட்டு கொட்டூர் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்கிற இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பயங்கரமான பிளாஸ்ட் இருக்கா. இந்த இடத்துல ஹீரோ சொல்லிருக்க அந்த இடத்துல டீமன் காட் எம்பரர் பால், நீ வந்து அந்த அளவுக்கு சக்திசாலியாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்க. சுற்றிக்கிற எல்லாருமா என்ன தான் நடக்குது, என்ன கைண்ட் ஆஃப் பவர் இது, யார் தான் இவன், எங்கிருந்து தான் வந்திருக்கான், இது நம்ம உலகத்தோட சக்தி மாதிரி எனக்கு வந்து தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்க. அதுலேருந்து பயங்கரமான எனர்ஜி ஃப்ளக்சுவேஷன். இந்த இடத்துல டீமன் எம்பரர் பாலும் பார்த்தா அவனோட ஸ்வாடை பார்த்தீங்கன்னா சமன் பண்ண ஆரம்பிக்கிற இடத்துல அவன் sword plus dynamic black dragon summon வச்சு ஒரு ஃபார்மேஷனை போட சுற்றிக்கிற எல்லா மனுஷங்களும் கத்துறானுங்க. இவங்களோட எல்லாரோட லைஃபையும் நான் வந்து எடுக்க போகிறேன், உன்னால் வந்து கண்டிப்பாக இவங்களை காப்பாற்ற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லுவாங்க அந்த இடத்துல உன்னால் முடிஞ்சா இங்கே இருக்கிற ஒருத்தரை நீ கொன்னு பாடுறா அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவனோட ஆர்மர் அப்புறம் வந்து டிஃபென்ஸ் ஸ்வாட், அந்த ஒரு ஸ்வாடே ஆர்மர் சமன் பண்ணி ஹீரோவும் அதுக்குள்ளே போக எனக்கு. ஸோ ஹீரோவோட அப்பீரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வேற மாதிரி. அது ஹீரோ பார்த்தீங்கன்னா சைடில் 3 3 6 ரக்கா உருவாக்கிட்டு இருக்கா. அவன் கையை நீட்டும் அவனோட ஸ்வாடு பார்த்தீங்கன்னா வந்து புது ஸ்வாடு. இந்த ஸ்வாடு பார்த்தீங்கன்னா டிவைன் ஆர்டிஃபேக்ட் கிரியேஷன் இந்த எட்டனோட அந்த ஒரு ஸ்வாட்.
அந்த ஸ்வாடை பற்றி வந்து நின்றுக்கிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல அவனோட வெப்பன் எடுப்பான். சுற்றி பார்த்தா எல்லா டீமன் கார்டு ஜம்பர் வந்துருக்கா. ஹீரோ ஒரு ஸ்லாஷ் அடிப்பான் இருக்கா. அந்த ஒரே ஒரு ஸ்லாஷ் நிறைய டீமன் கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இறந்து போகிறாங்க அந்த இடத்துல. அந்த ஃபார்மேஷனை பார்த்தா அத்தோட வந்து பிளாஸ்ட் ஆகி சுற்றிக்கிற யாராலையும் நம்பவே முடியல அந்த இடத்துல. என்னால் இதை கொஞ்சம் கூட நம்பல, ஒரே ஒரு ஸ்லாஷில் பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ டீமன் கார்ட்ஸ் இறந்து போயிட்டாங்களா அப்படின்னு மக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல ஹீரோ பயங்கரமாக பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்கா. அவரோட பவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9th level peak ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட போயிடுச்சு இந்த. ஸோ டீமன் கார்டு ஜம்பராக இருக்கும். அந்த இடத்துல ஹீரோ நடுவில் பயங்கரமான ஃபைட்டு பற்றி அந்த இடத்துல போயிட்டு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் சொன்ன விஷயமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்திருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா டீமன் கார்டு ஜம்பர் கூட விட்டாமல் மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட வந்து ஒரே லெவல் பீக் பவரில் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் ஆனால் ஹீரோ மேலே அவன்கிட்ட ஒரு சின்ன கீரால் கூட வந்து போட முடியல அந்த இடத்துல. டீமன் கார்டு ஜம்பருக்கு என்ன தான் ட்ரை பண்ண ஒன்றுமே வேலைக்காம இருக்க. சுற்றிக்கிற எல்லாரும் பார்த்தாங்க இல்லை, அவன் டீமன் கார்டு ஜம்பரையே பார்த்தா இப்போ புதுசாக வந்து ஒரு சஃபர் பண்ணிட்டு இருக்காரு, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பேசியிருக்கா. அவனும் வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா அவனோட ஸ்வாடை பெரிய ஸ்வாடை மாற்றி பார்த்தீங்கன்னா ஹீரோ அட்டாக் பண்ணுவாங்க இந்த இடத்துல. ஸோ பின்னாடி வந்து இந்த இடத்துல டீமன் கார்டு ஜம்பர் அட்டாக் பண்ண ஹீரோ மேலே ஒரே ஒரு சின்ன கீரல் கூட அந்த இடத்துல வந்து விழுந்திருக்கு. யாரு தான்டா நீங்கள் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க ஹீரோ ஒரு ஸ்லாஷ் அடிக்கும் பார்த்தீங்கன்னா டீமன் எம்பரர் திருச்சிட்டு போயிடறான். அவனும் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல, எனக்கு தெரிஞ்ச டீமன் கார்டு ஒரு எம்பரர் ஒருத்தர் இருக்கார், ஆனால் அவரோட பவருக்கு கால் தூசி கூட வரமாட்டேன்னு இருக்கா. அந்த இடத்துல அவனோட சுவாடியை பற்றி ஹீரோ வந்து வச்சிருவான். எப்படி இது சாத்தியம், எப்படி நீ எப்படி இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்து அவனுமே பார்த்தா வந்து எக்கச்சக்க டைனமிக் பிளாக் டிராகனை சம்மன் பண்ணிட்டு இருக்க இடத்துல. ஸோ இந்த பேட்டரி இதுக்கு மேலே நான் இழுக்க வந்து இருப்பில் உன்னோட கதை இதோட முடிய போகுது அப்படின்னு ஒய்யால அவனுமா சுற்றிக்கிற எல்லா பவரையும் கேதர் பண்ண ஆல் கிரியேஷன் ஸ்லாஷ் அப்படின்னு அடிப்பான் இருக்கான். அவன் அடிச்ச அட்டியில் பார்த்தா அந்த இடத்துல டீமன்ஸ் மொத்த பேர் அந்த இடத்துல இருந்து பைக்னு டிராகன் போயிட்டு அந்த பால் அவனுமே இறந்து போயிட்டு அந்த ஸ்லாஷில் பார்த்தீங்கன்னா ஆல் கிரியேஷன் ரைஸ். அதனால பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லா எனர்ஜி நேச்சர் எல்லாமே க்ரோ ஆகி அந்த இடமே பார்த்தீங்கன்னா பூக்களால் நேச்சரால் பார்த்தீங்கன்னா நிறைஞ்சிருக்கும் அந்த இடத்துல. அந்த டீமன் காட் எம்பரர்ஸ் இறந்த உடனே பார்த்தீங்கன்னா வானத்துலேருந்து சூரிய ஒளி வந்துருக்கு. இதை பார்த்தோன்னே யாரு தான் இவ அப்படின்னு நம்ம மிரண்டு போயிட்டு ஹீரோ ஒரு நிமிஷம் ஸ்ரீநாத் வந்துட்டு அந்த இடத்துல பேசிட்டு அந்த இடத்துல காட் ஆஃப் கிரியேஷன், அப்போ அந்த ஹிஸ்ட்ரியில் சொல்லப்பட்ட அந்த லெஜெண்ட் அது நான் தான் இருக்கேன், நீ தான், ஆனால் வந்து நீ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஹீரோ மேலே சொல்லிட்டு இந்த இடத்துல மக்களை நல்லா கேட்டுக்கோங்க, எப்போவுமே நம்ம ஈஸியாக விட்டுக்கூடாது, விட்டு கொடுக்கவே கூடாது, டீமன்ஸை கண்டிப்பாக நம்ம மதர்லேண்ட் நம்ம மொத்தமாக அழிப்போம் அப்படின்னு ஹீரோ மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க சுற்றிக்கிட்டு எல்லாரும் நம்ம வந்து உண்மையிலேயே ஜெயிச்சிட்டோம், இவர் நம்மளை வந்து காப்பாற்றிட்டாரு, யார் தான் இவர் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல எல்லாரும் பார்த்துருக்காங்க இவர் ஒரு கடவுள் அப்படின்னு கடவுள் ஹீரோ பார்த்தா மேலே ஏற்றி பேசிட்டு இருக்க அந்த இடத்துல. அந்த இடத்துல ஹீரோ பார்த்தா வெற்றிகரமாக இது முடிஞ்சதுன்னா ஹீரோ பார்த்தா கிளம்ப இருக்க. அந்த இடத்துல அந்த 5 ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா அப்பியர் ஆக ஆரம்பிக்கிறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது.
ஸோ ஹீரோ அடித்த அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லாஷில் பார்த்தீங்கன்னா வந்து 20+ அந்த டீமன் காட்ஸ், 23 எம்பரர்னு நினைக்கிறேன். அந்த டீமன் காட்ஸ் எல்லாருமே அழிஞ்சிருப்பானுங்க. That means ஹிஸ்ட்ரியில் சொல்லப்பட்ட அந்த டிவைன் த்ரோன் அதுலேருந்து வந்த ஸோ அந்த ஆர்மர் ஸ்வாடு தான் வந்து கொன்னுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் ஹீரோ இப்போ அந்த த்ரோனை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு ஹீரோ தான் வந்து கொன்று இருக்கான். ப்ளஸ் அந்த 5 கிறிஸ்டலையும் வந்து கொடுத்துட்டு போயிருக்கான். அந்த 5 கிறிஸ்டல் தான் பார்த்தீங்கன்னா வந்து 5 த்ரோன் உருவானதுக்கான காரணம். அந்த 5 த்ரோனுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பவர், கிரியேஷன் எட்டினிட்டி, அந்த த்ரோன்லேருந்து பிரிக்கப்படுது. ஏன்னா அது மொத்த பவரும் ஒரு ஆள் யூஸ் பண்ண முடியாதுன்ட்டு செப்பரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த த்ரோனுக்கு சொந்தக்காரர் காட் ஆஃப் கிரியேஷன். ஸோ இப்படின்ற மாதிரி வந்து வந்திருக்கும் இந்த ட்விஸ்ட்டை நானே வந்து எதிர்பார்க்கல. ஸோ அடுத்த எபிசோடு யார் யாராக வெயிட் பண்ணுங்க அதை சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கொடுத்துருவாங்க. பை. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், யார் யாரெல்லாம் தீபாவளி வச்சுக்கிட்டோம் வீட்டுக்கு போக முடியாமல் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து சொல்லிட்டு போங்க. That means நாளைக்கு தீபாவளி, நான் வந்து ஒர்க்கு போய் ஆகணும். ஸோ பேக்ரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பட்டாசு அடிக்கிற சத்தம் இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு சில இடங்கள் நான் கட் பண்ணியிருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்த எபிசோட் போடுறேன். இல்லை ப்ரோ பட்டாசு அடி சவுண்டு வந்து டிஸ்டர்பாக இருக்குது, ஏன்னா நான் கொஞ்சம் நைட்டு தான் எடிட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ ஓகேவா, ஏதோ பிரச்சனை இல்லையாங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த எபிசோட் முடிஞ்சாலும் சீக்கிரம் எடிட் பண்ணுறேன். ஓகே பாய். இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் கொடுங்க. யார் யாரெல்லாம் அடுத்த எபிசோட் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போங்க. அப்புறம் பிடிடிஹெச் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஒரு எபிசோட்னா வந்து போடுறேன். அப்படி இல்லை அப்படின்னா த்ரோன் ஆஃப் சிலியாவது ஃபோக்கஸ் பண்ணி நான் இன்னும் ஒரு எபிசோட் கண்டிப்பாக நீங்கள் போட்டுருவேன். ஓகே பாய். இந்த வீடியோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்க உங்க கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க. கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.